பண்ணிக்கலையா?
மொத்தம் 200 தானே போட்டிருந்தேன், தண்ணி வத்தாமல் கிடந்துச்சு.
ஆன் பண்ணிக்க.
அப்புறம் அதே பொருள் ரீப்பர் போட்டு 500 போட்டு அது அப்புறம் ஓட்ட முடியல, வரல தண்ணி.
சரிங்கம்மா.
அப்புறம் இருந்தாலும் ஒரு சில டயத்தில் ரொம்ப இதாகி போகுது.
சரி. இது நான் அதனால தான் சரி அதிலே போடலாமான்னு பார்த்தேன்.
ஆடி மாதம்லாம் வரையில
சரி வேணாம் பார்த்துட்டு சரி போடலாம்.
வேண்டாம், எல்லாத்துக்கும் ஒன்று தான். அது புது பொருள் அது போட்டாலும் நம்மளுக்கு அது வந்து திருப்தி இல்லாமல்
ஆமாம், இன்னும் 10-20 ரூபா சேர்த்தி வரும்.
கொண்டாங்க.
இல்லை.
ஆ
இது போட்டிக்கு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருந்துங்க.
ஆமாம், அது வீட்டுக்குள்ளே வரும் கரெக்டாக.
அது நாளைக்கு ஒரு இதுன்னு அது இது வந்து நம்மளுக்கு வந்து இது கரெக்டாக தலைமுறை போட்டிக்கு வருது.
பிரச்சனை இருக்கா? இழுக்க செய்ய ரோட்டுக்கு இழுக்க
ஆமாம், ரோட்டுக்கு இழுக்கு பைப்பு தான் இப்போ பூரா இப்போ யூபிவிசி சார் இது கிடக்கு.
பைப்பு தான் போட போகிறோங்க. இருந்தாலும் அப்படின்னாலும் இப்போ தட்டாத அளவுக்கு போடணுமா?
10 அடி இப்போ ஹைட்டு போட்டிக்கு 10 அடி தூக்கிறோம்ல,
ம்.
11 அடி வருது
11 அடி போட்டுறாங்கல்ல.
11 அடி. இப்போ பைப் 10 அடி.
இப்போ யார் பைப்பு 10 அடி தானே.
இந்த இடத்துல.
இப்போல்லாம் யாருமே 10 அடி சின்ன போட்டிக்கு வர்றது.
இது 2 அடி ஹைட்டு, அது 3 அடி ஹைட்டு.
ம்.
ரோட்டில் இருந்து இது 12 வரும்.
பேஸ் மட்டும் 12, இது கொஞ்சம் எச்சு வரும்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து பேஸ் மட்டும் 3 அடி தூக்கி சொல்கிறது எவ்வளோ தூக்கி 3 அடி தூக்கினா தான் கரெக்டாக இருக்கும்.
3 அடி தூக்க சொல்லியிருக்கோம். ஆமாம் ஆமாம்,
எனக்கு காலத்துக்கும் வேணும் இல்லை. இன்னைக்கு இப்போ ஈஸியாக தூக்கி வச்சு 3 அடி போட்டால் போதும்.
அதான் 3 அடி போட சொல்லியிருக்கோம். ஆ ஆமாம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு 3 அடி போட சொல்லியிருக்கோம்.
ரொம்ப உயரமாக தான் ஆன் இருக்குங்க. ஏற இறங்க சிரமம் இருக்கும்.
இன்னும் ரோடு இன்னும் பெருசாக ஆகாதுல்ல.
3 இதாக 3 அடி கரெக்டாக இருக்குங்க.
ஆமாம், சரி.
இல்லை, இது வந்து இன்னும் கரைச்சி தான் போடுவாங்க. நீ வந்து மண் போட்டு
அதே மாப்பிள்ள 3 அடி போட்டால் கரெக்டாக இருக்கும். பேச மாட்டோம் 3 அடி லைட்டாக கூட அந்த இடத்துல லைட்டாக ஒரு விதப்பு வச்சு விட்டுருக்கேன்.
கரெக்டாக சொன்ன.
அது ஃபஸ்ட்டு ஒரு நாள் பண்ணியிருந்துருக்கேன் நான்.
இத்தனை மரமத்து கிடக்குங்க. ஆமாம், 20 நாள் ஆச்சுல ஒரு லேட்டாக ஒரு பயிர் வேச்சு
ம்.
இன்றைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
விட்டுருந்தோம்னா ஏதோ ஒன்று மட்டும் என்ன ஆ
ஓடுறங்கிறாள் வண்டி இப்போ சும்மா 3 கைங்க. இந்த ஜலமூலையிருந்து இப்படி சுற்றுற மாதிரி 3 இது போட்டுட்டு தண்ணி ஒரு 3 குடம் 3 குடம் ஊற்றுனா போதும்.
ஆ அழு தண்ணி தண்ணி சரி ஊற்றி விட்டு அதுக்குள்ளே வேலை என்னைக்கு ஆரம்பிச்சாங்க? அதுக்குள்ளே
இந்த அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறது தான்.
சரி சரி. இவ்வளோ நாள் கடந்ததுக்கே நம்ம ஒரு விதப்பை வச்சுட்டு ஒரு லாபம் தான்.
ம்
ஊச்சாதான் தண்ணி இருக்குன்னு அர்த்தம். நின்றுச்சுன்னா தண்ணி இல்லை, ஓட்டம் இல்லைன்னு அர்த்தம்.
என்ன மாமா?
இந்த பிள்ளை ஏன் தட்டி விடாங்க? ஒரு தட்டி விட்டுக்கலாம்ல. இந்த நம்ம திரும்ப ஆள் விட்டோம். இது நம்மளது தானே.
என்ன அவ்வளோதான், அவர் என்னமோ செய்கிறோம்ல, நம்ம வேலை அவ்வளோதான். தட்டி போட்டு போயிட்டோம். பாத்ரூம் அதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா நம்ம வேலை முடிஞ்சுச்சு.
இல்லை, அதையுமே அவர் தட்டி விட சொல்லுவாங்க.
ம்.
தட்டி விட்டு சொல்லுவாங்க.
இதை ஒவ்வொன்றும் பார்த்துக்குங்க.
இல்லை, புதுசாக தான் வருதாம்மா.
எனக்கு
ஒவ்வொன்றும் இது ஜலக்கால் இது எந்திரிச்சு விழுகிறது, மட்டக்கால் ஒவ்வொன்றும் இது இதாக இருக்குங்க. ஒரு கால் இப்படி ஒரு கால் வருது.
2 அடி கேப் விட்டு தான் உள்ள வைக்கிறோம் மாமா. இதுலேயே 2 அடி கேப் விட சொல்லிட்டேன்.
இது
இல்லைன்னா தண்ணி வேகமாக இருந்துச்சுன்னா இந்த வேகமாக எந்திரிச்சு
இந்த லைன் வேறு
வெளியே நம்ம
ஓடிடுன்னு வச்சுங்களேன்.
வருதா, அதனால வந்து
அதான்
இல்லைன்னா மெதுவாக ஆகுங்க.
2 அடி கேப் சொல்லிட்டேன் மாமா.
இதெல்லாம் அங்கே தண்ணி அங்கே என்ன அங்கே தானே வரும்.
நீங்கள் கால் வைக்கிற இடத்துக்கு தான் மாமா வரும்.
இந்த அளவுக்கு வரும், அந்த அளவுக்கு வரையில அங்கே தண்ணி இருக்கு. ஓகே,
லைன் இருந்தால் ரூல்ஸ் படி 3 அடி தள்ளி தான் வைக்கணுமா மாமா? 2 அடி தள்ளி போட சொல்லிட்டேன்.
சரி. ஆமாம், நல்லது. நாளைக்கு நம்ம ஒரு வேலை செய்யணும் என்னாலும் பயந்து பயந்து வேலை செய்யணும்.
ம், கண்டிப்பாக. இது போர் வண்டி தட்டுமா என்னன்னு தெரியலையே.
ஒன்றாகாது, உள்ளே வந்துருங்க.
ஏன்னா
சேர்ந்து உள்ளே வந்துருங்க. இடம் கிடக்காது, உள்ளே வந்துருங்க.
மேலே லைன் வருதா?
உள்ளே வேண்டாம், அப்படியே வெளியிலேயே போட்டுக்க வேண்டியதானே.
அதெல்லாம் ஒன்று வச்சு உள்ளே வந்து போய்க்கலாங்க. ஆ,
இல்லை, டேரக்டாக அப்படியே இல்லை எடுத்துவாங்க பெரிய வண்டி.
உள்ளே அப்படியே நேரம் நிறுத்திங்க.
ஆமாம்.
ஆமாம், இப்படி உள்ளே விட சொல்லிட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
7 7 காலுங்க.
ஏழு
இதுலேருந்து ஜலமூலையிலேருந்து குபேர மூலைக்கு 7.
7 7 7.
சரி ரைட், இப்படி கூட ஒன்று பாட்டலாம் வண்டி.
உள்ளே விட்டுற வேண்டியது நேரம்.
ஆ, உள்ளே விட்டுக்கலாங்க.
இல்லை, பார்த்து அப்படின்டா லைன் கொஞ்சம் பார்த்தேன்.
தட்டாது, ஹைட் இருக்கு, ஹைட் இருக்கு, ஹைட் இருக்கு, தட்டாது.
அதுக்கு மேலே உயரமே வண்டி.
நேரம் அப்படியே உள்ளே விட்டுற வேண்டியதுதான். உங்கள் போர் போடுறது இதில் தண்ணி பிடுங்கினது கம்பெனிக்குள்ளே.
அதில் இதாகலை, இதில் இதாகிடுச்சு அந்த போர்.
ம், அவங்க போர் போட்டு அடிச்சு இதில் பிடுங்கிக்கிச்சு.
ஆனால் அவங்களுக்கு தண்ணி இருக்குது. இங்கே பிடுங்க மேரியக்கா விட்டு இதில்
அந்த
ஆ, அன்றைக்கி அப்படித்தான் அவங்க போர் போட்டாங்க, இங்கே பிடுங்கிக்கிச்சு.
பண்ணால் இங்கே இதாகுது, இங்கே பிடிங்கிருச்சு.
பிடிங்கி ஓசிஸில் மேலே வந்துருச்சு.
இப்போ இதுக்கே நம்ம ஓட்டினோம்னா அவங்களுக்கு தண்ணி இதாகும்.
ஆமாம், அவங்க சின்ன போகிறதா நம்ம ஜலமுமே மாறி வருதுல்ல.
அப்புறம் இவங்க ஓட்டியும் தண்ணி பிடுங்கிக்கிச்சு. இந்த மூணாவது வீட்டிலே ஓட்டினாங்க அன்னைக்கு இதில் வந்துருச்சு தண்ணி.
நம்ம சரக்கு மாறி அது ஒரே சரத்தாக இருக்கும்.
ம்,
இது எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த சார்
இதில் 6ங்க, அதில் 7.
7 தண்ணி தொட்டி எப்படி இப்படி போகுது? நம்ம இது பண்ணிட்டு தான் தண்ணி தொட்டி வரும்.
இதுலேயும் இப்போ உள்ள பைப்பு இது தண்ணி தொட்டு தண்ணி தானே போட்டுருவாங்க, இல்லைன்னா ஓசை போட்டு போட்டுருவாங்க மாமா.
அதே தான் பட்டுக்கோங்க. தண்ணி தொட்டி போகிறது நம்ம கோர்ட்டுக்கு கணக்கு. அது அப்படி அந்த வாக்கில் அப்படி போடத்தில்லை. இதில் இருந்து அப்படி போடத்தில்லை.
ம்,
கோர்ட்டுக்கு வந்து ஓரளவு பெருசாக தான் நல்லது.
ஃபுல்லாகவே பொடிக்க வந்துடுமாம்மா.
இது இந்த பிள்ளை
ஃபுல்லாகவே ரெண்டு காலு பாட்டுற மாதிரி பைக் இருக்கிற மாதிரி.
பண்ணிட்டு அங்கே நம்மளே எல்லாம் நம்மளையும் போட்டு திரும்ப அது படிக்கடியில் பாத்ரூம் போட்ட மாதிரி வெளியில் அவுட் பாத்ரூம் தானே வேணும்.
ஆமாம் ஆமாம்.
செய்யல பிளான் பண்ணி செஞ்சுட்டோம். திரும்ப திரும்ப தான் இது.
பிளானிங் நல்லா தெளிவாக தான் 2-3 பிளானிங் போட்டு கொடுக்குறாங்க.
சரி, இல்லை ரெண்டு பெட்ரூம், மூணு பெட்ரூம், பெரிய பெட்ரூம் வரும்.
3 பெட்ரூம் வரும். 2 10க்கு 16, 1 10க்கு 10.
ஆ, ஒரு மேலே அதே மாதிரி.
ஆமாம், மேலே வந்து ஹாலு பெருசு, 2 பெட்ரூமு 3 பெட்ரூமு.
ம்.
அதுக்கு மேலே வந்து ஒரு 10க்கு 16.
ஒரு 5 பேர் வீட்டில்
இல்லை நம்ம இங்கே இது நம்ம கட்சிக்காரர் அவர் அனுப்புகிற இடத்துல இருக்கார்,
சரி
தண்ணீர் பந்தல்ல
தண்ணீர் பந்தல்.
சரி.
ஹலோ,
25 வருஷமாக தெரியும். ஆமாம்,
ஆமாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க?
இல்லை உங்கள் அப்பா பார்த்துட்டு இருந்தார்.
யார்? நான் கோல்டன் நகரில் இருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே போயிடலாங்களே. இங்கேங்க இந்த பில்டிங் இடிச்சு இது பண்ணாங்களா அங்கே தாங்க. சரி சரிங்க. அப்படிங்களா? இல்லை, இந்த தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க. ஆமாங்க, அதான் அந்த கட்டடம் காலைல வேலை பார்த்தீங்களா? அங்கே தான் இருக்கேன், அங்கேயே தான் இருக்கேன், அங்கேயே தான் இருக்கேன். ஆ வாங்க வாங்க.
அன்றைக்கி கோயம்பளங்க விட்டுக்கலாம், அந்த வண்டியும் விட்டுக்கலாங்க.
ஆ வண்டி வர சொல்லுங்கண்ணா.
வர சொல்கிறேங்க.
ஆமாம்,
ஹை ப்ரெஷரே வேணும் சொல்லிடுறேங்க.
ஆ அனுப்ப சொல்லுங்கண்ணா.
எப்போ இது பண்ணலாங்கிறீங்க?
ஓட்டிடுவோம்.
வந்தால் பண்ணிக்கலாங்களா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நாள் தான் ஓட்டி விட்டுருவோம்.
ஆமாம்.
அது போட்டால் கூட சாமி.